ஹாய் லேர்னர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா Google map வந்து யூஸ் பண்ணியிருப்போம். இந்த Google Mapப்பை பயன்படுத்தி ஒரு இடத்த அட்ரஸை ஃபைண்ட் பண்ணியிருப்போம், ஒரு லொக்கேஷன் போயிருப்போம். அது பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தவங்களுக்கு தெரியக்கூடாது. அந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சேவ் ஆகிருக்கும். உதாரணத்துக்கு நான் சர்ச்னு கொடுத்தேன்னா இப்போ நான் என்னென்ன டைப் பண்ணேன்னு அதெல்லாம் வந்திருக்கு பாருங்கள். இப்போ மதுரை, பெங்களூர் இந்த மாதிரிலாம் நான் டைப் பண்ணியிருக்கேன், அதனால் இதெல்லாம் காமிச்சிருக்கு. ஸோ இந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் அடுத்தவங்களுக்கு காமிக்கக்கூடாது, Delete பண்ணணும்னு நினச்சேன்னா ஜஸ்ட் உங்களுடைய Google My Business மேப்பில் போய்ட்டு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களோட லோகோ இருக்கும். இந்த லோகோவை கிளிக் பண்ணி அப்படியே கீழே வந்தீங்கன்னா செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த செட்டிங்ஸ்ன்ற ஆப்ஷனை கொடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படியே கீழே வந்தீங்கன்னா மேப் ஹிஸ்ட்ரின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, இந்த ஒரு மேப்ஸ் ஹிஸ்ட்ரியை சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு மேப் ஹிஸ்ட்ரியை சூஸ் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு காமிக்கும். நீங்கள் என்னென்ன Search பண்ணியிருக்கீங்க எல்லாமே இந்த இடத்துல வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் நான் Search பண்ண ஹிஸ்ட்ரி, ஓகேங்களா. இதெல்லாம் நான் Search பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் இதெல்லாம் Delete பண்ணணும்னு நினச்சேன்னா இந்த மேலே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா டெலீட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, இந்த டெலீட்னு ஆப்ஷனை கொடுத்துங்க. டெலீட்னோடனே எப்போ இப்போ Delete பண்ணி கேட்குது, டுடே மட்டும் Delete பண்ணணுமா இல்லை கஸ்டமர் Delete பண்ணுமா? நான் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் Delete பண்ண வைக்கேன். ஸோ Delete all டைம்ன்ற கொடுத்துட்றேன். Delete all டைமை கொடுத்தா 1 செகண்ட் கன்ஃபார்ம் பண்ணுறக்காண்டி கேட்கும். Delete பண்ணேன்னா கீழே பார்த்தீங்கன்னா டெலீட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, இந்த டெலீட்டை கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட லொக்கேஷன் ஹிஸ்ட்ரி வந்து சர்ச் Delete ஆகிடுச்சு. இனிமேல் உங்கள் Google Mapயில் போய்ட்டு யாராச்சும் போய்ட்டு இப்போ Search பண்ணால் உங்களோட அந்த இது வந்து காமிக்கவே காமிக்காது.